கிட்டத்தட்ட என்ன விலை போகும் இந்த ஆடெல்லாம் என்ன விலை போகும்?
வேற வேற எவ்வளோ போகும்?
இவர் வந்து 3,50,000.
3 லட்சம். வணக்கம். நான் என்னண்டா இப்போ வந்து பிரான்பற்று என்ற இடத்துல நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நாளைக்கு வந்து புளியடி அம்மன் கோயிலில் வந்து வேள்ளி நடக்க போகுது. அந்த வேள்ளிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆடுகள் வந்து அவங்க அந்த நாளைக்கு கொண்டு போகிறதுக்கு இங்கே காட்சிக்கு வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆடையும் பார்த்தீங்கன்னா மாடு சைஸில் நிற்குது. அவ்வளவு பெரிய ஆடுகள்லாம் நிற்குது. அந்த இங்கே என்னென்ன வகையான ஆடுகள் இருக்கு, மற்றது இந்த வேள்விக்கான ஏற்பாடுகளை என்ன மாதிரி அவங்க செஞ்சு கொண்டிருக்கிறாங்க என்பதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரான்பெட்டில இருந்து அந்த பண்டத்தரிப்பு போகிற ரோட்டை பாருங்க, எவ்வளவு டிராஃபிக்காக இருக்குன்னு. அந்த அளவுக்கு சனம் வந்திருக்கு இங்கே பார்க்க. இதில் பாருங்க, அந்த ஆடுகளுக்கு பேனர் இல்லாமல் அவங்க வச்சிருக்கிறாங்க. பிரான்பேட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த ஆடுகளை காட்சிப்படுத்தி வச்சுக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு இடங்களையும் எவ்வளோ மக்கள் வந்து பார்க்குறாங்கன்னு பாருங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த ஆடுகள் எல்லாம் உங்களுடைய அண்ணா?
ஓ எல்லாமே அண்ணா.
உங்களுடையா?
ஓ
இது என்ன எவ்வளோ காலமா வளர்க்குறீங்க இதை?
ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே வளர்த்துட்டு இருக்கேன்.
இந்த வேள்ளிக்காண்டி தான் வளர்க்குறீங்களோ?
முதல் சும்மா விருப்பத்தோடு வளர்த்தது, இப்போ அப்படியே வேள்ளிக்கு வளர்த்து விடுவாரு.
அந்த கோயிலோட பேர் என்ன? அந்த வேள்ளி நடக்கிற சாரி என்ன?
புளியடி அம்மாள் கோயில். புளியடி அம்மாள் கோயில்.
பிரான்பற்று புளியடி அம்மன் கோயில்.
புளியடி அம்மன் கோயில். ஓ ஓ அவர்தான் மெயின்.
அரசண்ண தான் இதுக்குள்ள மெயின் அரசன். அரசன்
ஓ
ஓகே.
நிற்கிறாரா இங்க?
இங்கே இல்லை, அவர் கோயிலடியில் பண்ணிருக்காரு.
கோயில் தான்.
இது நீங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் பிடிச்ச வேள்விக்கு ஆடுகள் விடுறீங்களோ?
ஒவ்வொரு வருஷம் விடுறது.
ஓகே. இதுக்காண்டி வேள்விக்காண்டியே ஒவ்வொரு வருஷமும் வளர்த்து.
ஒவ்வொரு வருஷம் வேள்ளிக்காண்டியே விடுறது. நான் கோயில் ஒண்டிட்டு அப்படி அதில் கொடுத்துருவேன்.
Okay okay okay. அப்ப நாளைக்கு விடியத்தான் நடக்க போகுது என்ன?
நாளை விடிய புறமேல எழுதிட்டு போயிடணும்.
Okay okay. உங்களோட எத்தனை ஆடு இதுல இருக்கிற அஞ்சுமே உங்களோட தானா?
அதனால 5 நிற்கிது இப்போ.
ஓகே
இதில் சும்மா நார்மலாக நாங்கள் விற்கிறதுக்கு தான் இப்போ போட்டிருக்கோம்.
Okay okay. விற்கிறேன்டா என்னதுக்காண்டி என்ன இப்ப அந்த வேள்விக்கே விற்கிறீங்களா ஆட்களுக்கு?
இது அதில் மட்டும் அதை மட்டும் நாங்கள் வட்டி போட்டு தான் கொடுப்போம்.
ஓகே.
மற்ற எல்லாமே உயிராகவே இப்படி இதில் கேட்டாலே கொடுத்துருவோம்.
இதுலயே விற்கிறதுக்கு தான் காட்சிக்கு வச்சிருக்கேன்.
இதுலேயே விற்கிறத தான் காட்டியிருக்கேன்.
ஓகே அண்ணா. ஓகே. கிட்டத்தட்ட என்ன விலை போகும் இந்த ஆடெல்லாம் என்ன விலை போகும்?
வேற வேற எவ்வளோ போகும்?
இவர் வந்து 3,50,000.
3,50,000 போகுமா?
3,50,000.
எவ்வளோ வெயிட் வரும் இந்த ஆடு?
வெயிட் பங்கு போட்டான்னு சொன்னா ஒரு 60 மாதிரி வரும்.
60 பங்கு வரும். 60 கிலோ வரும்.
ஓ.
ஓகே. ஒரு பங்கு ஒரு 10,000 அப்படி போகுமா?
ஒரு பங்கு 10,000 போகுது பங்கு.
இந்த ரோட் சைடில் பாருங்க எவ்வளோ பைக், இவ்வளோ பேரும் அங்கே அந்த ஆடுகளை பார்க்க தான் வந்திருக்கிறாங்க. அங்கால அந்த வெடிகள் எல்லாம் போட வலிக்கிட்டாங்க. ஆடுகளை காட்சிப்படுத்தி வச்சு கொண்டிருக்கிற இன்னொரு இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். இந்த ஆட்டுண்ட பெயர் தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷனில் என்ன ஆடுன்னு சொல்லுங்க. இந்த ஆட்டுக்கு பாருங்க தாடி எல்லாம் இருக்கு. சில ஆடுகள் பார்த்தீங்கன்னா வேள்விக்கு நாளைக்கு வச்சிருக்கிறாங்க. மற்றது வேற சில ஆடுகளை வந்து இப்பயே வந்து விற்பனை செய்கிறதுக்கு வச்சிருக்கிறாங்க. இந்த ஸ்டேஜில் பாருங்க, இதில் வந்து ஆடுகளோட ஓனர்ஸ் வந்து அந்த ஆடுகளை வச்சு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இதில் அந்த ஆடுகளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த இடத்துலையும் ஆடுகளை பார்க்க எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்கன்னு பாருங்க.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
இது எந்த கோயிலுக்காண்டி இந்த ஆடுகள் வேள்வியில் நடக்கும்?
எங்கள்கிட்ட பிரான்பற்று புளியடி அம்மா.
ஓகே, ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது.
அந்த வருஷ வருஷ வேள்விகள் சிறப்பாக நடக்கும்.
ஓகே, இப்போ நீங்களும் இந்த முறை ஏதாவது ஆடுகள் வளர்த்து விடுறீங்களா வேள்விக்கு?
அதெல்லாம் இங்கே சித்தப்பா தானே அவர்கிட்ட.
ஓகே, அந்த ஸ்டேஜில் இருந்த ஆடுகளா?
அவர்தான்.
ஓகே, எத்தனை எத்தனை ஆடுகள் இந்த விடுறீங்க நீங்கள்?
அவங்க கணக்காக கட்டி கிடக்கு தானே.
ஓகே, இது எப்போ இன்றைக்கு இரவு பார்வைக்காண்டி விட்டுருக்கோம்?
இப்போ பார்வைக்காக நீ விடிய ஒரு 4-5 மணிக்கு ஏற்றிடுவாங்க கோயிலுக்கு கொண்டு போய்.
கொண்டு போய் எத்தனை மணிக்கு வேள்வி நடக்கும்?
6:30 7க்குள்ள நடக்கும்.
நடக்கும்.
கோவில் வாசல்ல வச்சா வெட்டுறது.
வாசல்ல ஒரு கிடாயும் மற்றது அங்கால தள்ளி காலைக்குள்ள
கிடாய் மட்டும்தான் வெட்டுறீங்களோ கோழி சேவல்கள் எல்லாம் வெட்டுறீங்க?
கோழிகள் எல்லாம் எல்லாம்
சேவல் எல்லாம் அங்க பார்வைக்கு இருக்கு. கோழிகள் சேவல் இல்ல அது.
சேவல்கள் பார்வைக்கு இல்லை தானே. அது வந்து அவையில நேர்த்திக்கு கொண்டாந்து செய்கிறாங்க.
இந்த ஆடுகள் எல்லாம் என்ன இனம் பண்ண பார்க்க பெரிய மாடு சைஸ்ல நிக்குது.
அது வந்து ஒரு பெரிய ஒரு ஜமனாசாரிகள் என்று சொல்லக்கூடிய
ஓகே, இதுக்காண்டியே வேள்விக்காண்டியே வளர்க்கினே.
வேள்விக்காக வந்து.
ஓகே, நாங்கள் பார்க் பண்ணின எங்கட பைக் அடியில் பாருங்க, ஒரு பயங்கரமான ஒரு பெரிய தேள் ஒன்று நிற்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்ற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.